Magasena Tamil தடத்தின் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். பார்த்திபன் கனவு பாகம் மூன்று, அத்தியாயம் இருபத்தாறு. படகு நகர்ந்தது. படகு கரையோரமாக வந்து நின்றதும் பொன்னன் கரையில் குதித்தான். விக்ரமன் தாவி ஆர்வத்துடன் பொன்னனை கட்டிக்கொண்டான். மகாராஜா, மறுபடியும் தங்களை இவ்விதம் பார்ப்பதற்கு எனக்கு கொடுத்து வைத்திருந்ததே என்று சொல்லி பொன்னன் ஆனந்த கண்ணீர் வடித்தான். விக்ரமன், பொன்னா, சமய சஞ்சீவி என்றால் நீதான். இங்கு நின்றபடி உன்னுடைய குடிசையை தான் பார்த்து கொண்டிருக்கிறேன். இரண்டு மூன்று நாளாகவே பார்த்து கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு உன் படகை பாத்திராவிட்டால் நீந்தி அக்கறைக்கு வருவதென்று முயன்றிருப்பேன். அதோ பார் பொன்னா, படகு நகர்கிறது, முதலில் அதை கட்டு என்றான். பொன்னன் ஓடிப்போய் படகை பிடித்து இழுத்து கரையோரமாய் இருந்த ஒரு மரத்தின் வேரில் அதை கயிற்றினால் கட்டிவிட்டு வந்தான். இருவரும் ஜலக்கரையில் மரத்தடியில் உட்கார்ந்தார்கள். பொன்னா, அப்புறம் என்ன செய்தி சொல்லு? அந்த காட்டாற்றங்கரையில் நடந்ததெல்லாம் எனக்கு சொப்பனம் போல் தோன்றுகிறது. இன்னும் கூட நான் கனவு காண்கிறேனா அல்லது உண்மையாகவே நமது காவேரி நதிக்கரையில் இருக்கிறேனா என்று சந்தேகமாய் இருக்கிறது. நீ எப்பொழுது என்னை பிரிந்து சென்றாய்? ஏன் பிரிந்து போனாய் என்று விக்ரமன் கேட்டான். ஐயோ மகாராஜா, நான் எவ்வளவோ பிரயத்தனம் செய்து வைத்தியனை அழைத்து கொண்டு வந்து பார்க்கும் பொழுது உங்களை காணவில்லை. அப்பொழுது எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா? வைத்தியனை அழைத்து வர போனாயா? எப்பொழுது? எல்லாம் விவரமாய் சொல்லு பொன்னா. அன்று ராத்திரி மகேந்திர மண்டபத்தில் நாம் படுத்துக் கொண்டிருந்தது ஞாபகம் இருக்கிறதா மகாராஜா? ஆமாம், ஞாபகம் இருக்கிறது. ஐயோ, அன்றிரவை நினைத்தாலே என்னவோ செய்கிறது பொன்னா. மறுநாள் காலையில் நாம் உறையூருக்கு கிளம்புவதென்று தீர்மானித்துக் கொண்டல்லவா படுத்தோம். அவ்விதமே மறுநாள் அதிகாலையில் நான் எழுந்திருந்தேன். உங்களையும் எழுப்பினேன். ஆனால் உங்களுக்கு கடும் ஜுரம் அடித்துக் கொண்டிருந்தது. உங்களால் நடக்க முடியவில்லை. சற்று நடந்து பார்த்துவிட்டு திரும்பி வந்து மண்டபத்தில் படுத்துக் கொண்டீர்கள். நேரமாக ஆக உங்களுக்கு ஜுரம் அதிகமாகிக் கொண்டிருந்தது. நான் என்ன தவியாய் தவித்தேன் தெரியுமா? தங்களை தனியாய் விட்டுவிட்டு போகவும் மனமில்லை. பக்கத்தில் சும்மா இருப்பதிலும் உபயோகமில்லை. கடைசியில் பல்லை கடித்துக்கொண்டு வைத்தியனை கூட்டி வர கிளம்பினேன். வைத்தியன் லேசில் கிடைத்தானா? எப்படியோ தேடி பிடித்து ஒருவனை அழைத்து கொண்டு வந்து பார்த்தால் மண்டபத்தில் உங்களை காணோம். எனக்கு பைத்தியம் பிடித்தது போல் ஆகிவிட்டது. அப்புறம் என்னதான் செய்தாய் என்று விக்ரமன் கேட்டான். பொன்னன் பிறகு தான் அங்கும் இங்கும் ஓடி அலைந்தது, குள்ளனை கண்டது, குந்தவி தேவி தன் பல்லக்கில் அவரை ஏற்றிக்கொண்டு போனதை தெரிந்து கொண்டது, பராந்தகபுரம் வரையில் தொடர்ந்து வந்து கண்ணால் பார்த்து திருப்தி அடைந்தது, பிறகு மாமல்லபுரம் போய் சிவனடியாரை சந்தித்தது, அவரும் தானுமாக கொல்லிமலை சாரலுக்கு போனது, ரகசிய வழியை கண்டுபிடித்தது, சிவனடியாரை மலை மேல் விட்டுவிட்டு தான் மட்டும் உறையூர் வந்தது ஆகிய விவரங்களை விவரமாக கூறினான்.
பொன்னன் சிவனடியாரை சிற்ப மண்டபத்தில் சந்தித்த செய்தி விக்கிரமனுக்கு வியப்பை அளித்தது. பொன்னா, அந்த சிற்ப மண்டபத்தில் தானே ஒற்றர் தலைவன் வீரசேனனுடன் நான் தங்கியிருந்தேன். அதே இடத்தில் நீ சிவனடியாரை சந்தித்தது வியப்பாய் இருக்கிறது பொன்னா. எனக்கு ஒரு சந்தேகம் கூட உண்டாகிறது என்றான் விக்கிரமன். என்ன மகாராஜா சந்தேகம்? அந்த ஒற்றர் தலைவன் ஒருவேளை நமது சிவனடியார்தானோ என்று. ஆம் மகாராஜா, ஒற்றர் தலைவன் வீரசேனன் தான் சிவனடியார். நான் மாமல்லபுரத்து சாலையிலிருந்து குறுக்கு வழி திரும்பிய பொழுது எனக்கு முன்னால் ஒரு குதிரை வீரன் போவதை பார்த்தேன். தாங்கள் சொன்ன அடையாளங்களிலிருந்து அவர்தான் வீரசேனர் என்று ஊகித்துக் கொண்டேன். அவரே சிற்ப வீட்டுக்குள் நுழைந்து விட்டு சற்று நேரத்துக்கெல்லாம் வெளியே வந்த பொழுது ஜடா மகுடத்துடன் சிவனடியாராக வந்தார். ஐயோ, அப்படியானால் நான் உண்மையில் யார் என்று பல்லவ சக்கரவர்த்தியின் ஒற்றர் தலைவனுக்கு தெரியும். ஆனால் ஆதி முதல் நமக்கு உதவி செய்து வந்திருப்பவர் அவர்தான் அல்லவா? இப்பொழுது என்னை காட்டிக் கொடுத்து விடுவாரோ? ஒரு நாளும் மாட்டார் சுவாமி. அவர் பல்லவ சக்கரவர்த்தியின் ஒற்றற்படை தலைவராக போதிலும் போர்க்களத்தில் தங்கள் தந்தைக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். அவரால் ஒரு அபாயமும் இல்லை. ஆனால் ஆனால் என்ன பொன்னா? வேறொரு அபாயம் இவ்விடத்தில் இருக்கிறது. மாரப்ப பூபதிதான் இப்பொழுது சோழ நாட்டின் சேனாதிபதி, தெரியுமல்லவா? அவருக்கு தாங்கள் இங்கு வந்திருப்பது பற்றி எவ்விதமோ சந்தேகம் உதித்திருக்கிறது மகாராஜா. நாம் உடனே கிளம்பி போக வேண்டும். இங்கே இருப்பதில் அதைவிட பெரிய அபாயம் வேறொன்று இருக்கிறது பொன்னா. நாம் உடனே கிளம்ப வேண்டியதுதான் என்று விக்ரமன் கூறிய பொழுது அவனுடைய முகத்தில் ஒருவித கிளர்ச்சியை பொன்னன் கண்டான். அது என்ன அபாயம் மகாராஜா என்று கேட்டான். ஒரு இளம் பெண்ணின் கருவிழிகளில் உள்ள அபாயம்தான் என்று கூறி விக்ரமன் காவேரி நதியை பார்த்தான். சற்று நேரம் மௌனம் குடிகொண்டிருந்தது. பிறகு விக்ரமன் சொன்னான், உன்னிடம் சொல்லாமல் வேறு யாரிடம் சொல்லப் போகிறேன் பொன்னா? மூன்று வருஷத்துக்கு முன்னால் என்னை இங்கிருந்து சிறைப்படுத்திக் கொண்டு போன பொழுது காஞ்சி நகரின் வீதியில் பல்லக்கில் சென்ற ஒரு பெண் என்னை பார்த்தாள். அவளே மறுபடியும் மாமல்லபுரத்தில் நான் கப்பல் ஏறிய பொழுதும் கடற்கரையிலே நின்று என்னை கனிவுடன் பார்த்தாள். செண்பக தீவுக்கு போய் மூன்று வருஷ காலமாக பிறகும் அவளை என்னால் மறக்க முடியவில்லை. அதிசயத்தை கேள் பொன்னா, அதே பெண்தான் மகேந்திர மண்டபத்தில் நான் ஜுரமடித்து கிடந்த பொழுது என்னை பார்த்து இங்கே எடுத்து வந்து காப்பாற்றினாள். மகாராஜா, அப்பேற்பட்ட புண்ணியவதி யார்? அந்த தேவியை பார்க்க எனக்கு ஆவலாய் இருக்கிறது. பார்த்து எங்கள் மகாராஜாவை காப்பாற்றி கொடுத்ததற்காக நன்றி செலுத்த வேண்டும். பொன்னா, விஷயத்தை அறிந்தால் நன்றி என்கிற பேச்சையே எடுக்க மாட்டாய். ஐயோ, அது என்ன? மூன்று நாளாக என் மனதில் ஒரு பெரிய போராட்டம் நடந்து வருகிறது பொன்னா. கதைகளிலே நான் கேட்டிருக்கிறேன், காவியங்களிலே படித்திருக்கிறேன், பெண் மோகத்தினால் அழிந்தவர்களைப் பற்றி. அந்த கதி எனக்கும் நேர்ந்துவிடும் போல் இருக்கிறது. மேனகையின் மோகத்தினால் விஸ்வாமித்திரர் தபசை இழந்தாரல்லவா? அம்மாதிரி நானும் ஆகிவிடுவேனோ என்று பயமாய் இருக்கிறது.
அந்த பெண் பொன்னா அவ்வாறு என்னை அவளுடைய மோக வலைக்கு உள்ளாக்கி விட்டாள். பொன்னன் குறுக்கிட்டு, மகாராஜா, நான் படிக்காதவன், அறியாதவன், இருந்தாலும் ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். அனுமதி தர வேண்டும் என்றான். சொல்லு பொன்னா, உனக்கு அனுமதி வேண்டுமா? விஸ்வாமித்திர ரிஷி மேனகையினால் கெட்டதை மட்டும் சொல்கிறீர்கள். ஆனால் பெண்களால் மேன்மையடைந்தவர்கள் இல்லையா? மகாராஜா, சீதையால் ராமர் மேன்மையடையவில்லையா? கிருஷ்ணன் போய் ருக்மணியை எதற்காக கவர்ந்து கொண்டு வந்தார்? அர்ஜுன மகாராஜா சுபத்திரையை அடைந்ததினால் கெட்டு போய்விட்டாரா? முருகக் கடவுள் வள்ளியை தேடி தினைப்புனத்துக்கு வந்தது ஏன்? அதனால் அவர் கெடுதலை அடைந்தாரா? பொன்னா, சரியான கேள்விதான் கேட்கிறாய். சீதையினால் ராமரும் ருக்மணியால் கிருஷ்ணனும் சுபத்திரையினால் அர்ஜுனனும் வள்ளியினால் முருகனும் மேன்மையடைந்தது மட்டுமல்ல, அருள்மொழி ராணியினால் பார்த்திப மகாராஜாவும் வள்ளியினால் பொன்னனும் மேன்மையடைகிறார்கள். அப்படி சொல்லுங்கள். பின்னே பெண் மோகம் பொல்லாதது என்றெல்லாம் ஏன் பேசுகிறீர்கள்? கேள் பொன்னா, பெண் காதலினால் மனிதர்கள் சிலர் தேவர்களாய் இருக்கிறார்கள். அவர்கள் பாக்கியசாலிகள். ஆனால் தேவர்கள் சிலர் பெண் காதலினால் தேவத்தன்மையை இழந்து மனிதர்களிலும் கேடு கெட்டவர்களாய் இருக்கிறார்கள். நான் அத்தகைய துர்பாக்கியன். என் உள்ளத்தை கவர்ந்து கொண்ட பெண் அத்தகையவளாய் இருக்கிறாள். நான் என்னுடைய தர்மத்தையும் என்னுடைய பிரக்ஞையையும் கைவிடுவதற்கு அவளுடைய காதல் தூண்டுகோலாய் இருக்கிறது. ஜுரம் குணமானதிலிருந்து எனக்கு அந்த பெண்ணின் நினைவை தவிர வேறு நினைவே இல்லை. அவளை பிரிந்து ஒரு நிமிஷமாவது உயிர் வாழ முடியாதென்று தோன்றுகிறது. அவளுக்காக ஸ்வர்க்கத்தை கூட தியாகம் செய்யலாம் என்று தோன்றும் பொழுது சோழ நாடாவது சுதந்திரமாவது அவளுடன் சேர்ந்து வாழ்வதற்காக காஞ்சி நரசிம்ம பல்லவ சக்கரவர்த்திக்கு கப்பம் கட்டினால்தான் என்ன? பொன்னனுக்கு தூக்கி வாரி போட்டது. விக்கிரமனுக்கு இது கடைசி சோதனை என்று சிவனடியார் கூறியது அவனுக்கு நினைவு வந்தது. ஐயோ, என்ன இப்படி சொல்கிறீர்கள்? உறையூர் சித்திர மண்டபத்தில் பார்த்திப மகாராஜாவிடம் தாங்கள் செய்த சபதம் ஞாபகம் இருக்கிறதா என்று கேட்டான். ஞாபகம் இருக்கிறது பொன்னா, இன்னும் மறந்து போகவில்லை. ஆனால் எத்தனை நாளைக்கு ஞாபகம் இருக்குமோ தெரியாது. தினம் தினம் என்னுடைய உறுதி குலைந்து வருகிறது. ஆகையினால்தான் உடனே கிளம்பிவிட வேண்டும் என்று சொல்கிறேன். இப்போதே உன்னுடன் வர சித்தமாய் இருக்கிறேன். கிளம்பலாமா என்றான் விக்ரமன். கிளம்பலாம் சுவாமி. ஆனால் இந்த தீவில் நமக்கு ஒரு காரியம் இருக்கிறதே. மகாராணி கொடுத்த பெட்டியை இங்கே புதைத்து வைத்திருக்கிறேன். பார்த்தாயா, அதை கூட மறந்துவிட்டேன். இன்னும் இரண்டு நாள் போனால் வந்த காரியத்தையே மறந்து விடுவேன். என்னையே கூட மறந்து விடுவேன். இன்றைக்கு அந்த பெண் வருவதற்குள் நாம் போய்விட வேண்டும். பெட்டியை எங்கே புதைத்திருக்கிறாய் என்று விக்ரமன் பரபரப்புடன் கேட்டான்.
சமீபத்தில்தான் இருக்கிறது சுவாமி, தோண்டி எடுக்க வேண்டுமல்லவா? முன் ஜாக்கிரதையாக மண்வெட்டியும் கடப்பாரையும் கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொல்லி பொன்னன் படகின் அடியிலிருந்து அவற்றை எடுத்துக்கொண்டு வந்தான். இரண்டு பேரும் விரைவாக நடந்து அந்த அடர்ந்த மாந்தோப்புக்குள்ளே போனார்கள். அவர்கள் போய் சற்று நேரத்துக்கெல்லாம் சமீபத்தில் இருந்த ஒரு மரத்தின் மறைவிலிருந்து குந்தவி தேவி வெளியில் வந்தாள். சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு நதிக்கரையில் படகு கட்டியிருந்த இடத்துக்கு சென்றாள். இன்னும் ஒரு கள்ள பார்வை அங்கும் இங்கும் பார்த்துவிட்டு படகை மரத்தின் வேருடன் கட்டியிருந்த கயிற்றை அவிழ்த்து விட்டாள். படகு மெதுவாக நகர்ந்தது. பிறகு வேகமாய் நகர்ந்தது. சிறிது நேரத்துக்கெல்லாம் வெள்ள பிரவாகத்தில் அகப்பட்டு கொண்டு அதிவேகமாய் சுழன்று செல்லத் தொடங்கியது. அதை பார்த்து கொண்டிருந்த குந்தவியின் முகத்தில் குறுநகை பூத்தது. இவ்விடம் அத்தியாயம் முடிவுற்று. உங்கள் ஆதரவுகளை எதிர்பார்த்து நான் தமிழ் விரும்பி.